இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear நம்ம நேற்று ஒரு சின்ன வேலை காரணமாக போட முடியாமல் போச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ஃபுல்லாகவே போடுறோம். இன்றைக்கி வந்து ஆறு மணி ஷோ முதல்ல பார்க்க போகிறோம். ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஆறு மணி ஷோவில் நமக்கு வந்து நமக்கு என்ன கிடச்சிதுன்னா டபுள்ஸ் கிடச்சிது. அதாவது நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முந்நூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு டபுள்ஸில் கிடச்சிது. நேற்று வந்து நம்ம ஆறு மணி எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி முப்பத்தி மூணுன்னு கொடுத்துருந்தாங்க. அதற்கான தொடர்ந்து நமக்கு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது இன்னும் கூட மே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்பர்கள் அடித்தாங்க, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நேற்று ஃபஸ்ட்டு ஆறு மணிக்கு அடித்தாங்க இல்லையா? ஆறு மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து அறுபத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி பத்துன்னு அடித்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு மணி நேற்று எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எண்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி முப்பத்தி மூணுன்னு அடித்தாங்க. அடுத்து வந்து நமக்கு அதனுடைய தொடர்ச்சியாக தான் நமக்கு அடுத்த ட்ரா நம்ம என்ன இப்போ கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு என்ன வருது அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அது மாதிரி என்ன பண்ணாங்க, பதினெட்டு, அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தி எட்டு டபுள்ஸுக்கு டபுள்ஸ் அப்படியே அடிச்சிருக்கிறாங்க செம்மையாக, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு நானூற்றி பத்துங்கிறது நமக்கு நேற்று நைட்டு நேற்று ஆறு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி வந்து எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி முப்பத்தி மூணு, அதுக்கு அப்படியே டபுள்ஸ்க்கு டபுள்ஸே அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. ஏழுக்கு மூணுன்னு கொண்டு வந்திருக்காங்க. மூணுக்கு எட்டு மூணுக்கு எட்டுங்கிற அந்த நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பார்த்தரலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு ஆறு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு பதினாறு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நாலு. அடுத்து ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் பதினொன்று. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பதினாலு. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பத்து, சி போர்டில் ரெண்டு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாற்பது, சி போர்டில் அஞ்சு. அடுத்து ஆறு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து நமக்கு ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஏழு, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் ஒன்று. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் ஒவ்வொரு நம்பரும் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது இன்னும் கூட மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு வந்து நம்ம இதில் என்ன நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பருக்கு எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஏன்னா மூணுக்கு ரெண்டு வருது அப்படின்னு கேட்டால் ஆமாம் எனக்கு அப்படி தான் காமிக்குது. ஒரு நம்பர் தள்ளி வரக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு வந்து மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கணக்கில் வருது. இதை தாண்டி வரது அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் வரும், சரிங்களா? ஆறாம் நம்பருக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் நமக்கு. நம்முடைய கணக்காக தான் சொல்லுது. வந்து ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஆறாம் நம்பர் வரணும், சரிங்களா? ஒரு நம்பர் தள்ளி ஆடணும், இல்லைன்னா டோட்டலாகவே உனக்கு மூணுக்கு ஆறுங்கிற நம்பர் அப்படி வச்சு ஆடுறதுக்கும் ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறத காமிக்குது, சரிங்களா? பேசிக்காக இது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே வந்து நம்ம என்ன இருக்குன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர், இப்போ எட்டாம் நம்பர் இருக்கா, எட்டுக்கு நமக்கு அதிகபட்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து திரும்ப நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நாலாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். நான் எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு எட்டாம் நம்பர் வந்திருக்கு, பதினெட்டு முப்பத்தெட்டு முந்நூற்றி எண்பத்தெட்டுன்னு வந்திருக்கு. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் எட்டாம் நம்பருக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பர் நமக்கு பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. பட் திரும்பவும் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நம்ம ஏற்கனவே அதை பார்த்துருக்கோம். நிறைய டைம் அந்த மாதிரி வருது அப்படின்னா ரெண்டு நம்பர் மூணு நம்பர் ஜோடி ஜோடியாக வந்துச்சுன்னா கூட நமக்கு மேட்ச் ஆகி வந்துடும் டியரில். அது மாதிரி வரக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். பதினெட்டு அதே மாதிரி மு முந்நூற்றி எண்பத்தெட்டு இல்லையா, அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அஞ்சாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் எட்டுக்கு அஞ்சுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் வந்து எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? உங்கள் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு அப்படி தான் காமிக்குது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. எப்படின்னா உங்களுக்கு எட்டுக்கு ஏழுன்னு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏதாவது ஒரு போடாத நமக்கு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கொடுப்பாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் வரணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் வந்து ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. ஏன்னா எட்டுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் எடுக்கிறதுக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எப்படி சுற்றினாலும் நமக்கு ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு நாலு அஞ்சுங்கிற நம்பருக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்ன? ஐம்பத்தி ரெண்டு எட்நூற்றி முப்பத்தி நாலு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எண்பத்தி ஒன்று ஏழ்நூற்றி முப்பத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் அதான் முந்நூற்றி முப்பத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தி மூணுன்னு அடிச்சிருக்காங்க இல்லையா நேற்று எட்டு மணிக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெஸ்ட்டாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்களும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இப்படி கணக்கு வருதுன்னு எடுங்க. சரிங்களா? ஏன்னா இதில் பேசிக்காக வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கறோம்னா எட்டாம் நம்பர் தான் இதில் எதிர்பார்க்குறோம். ஒரு நம்பர் தள்ளி எதுக்கும் எப்போ பார்த்தாலும் ஒரு நம்பர் தள்ளி ஆடுறீங்கன்னா கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவ்லையாவது ஒரு நம்பர் தள்ளி ஆடிடுவாங்க. நேற்று எடுக்க எடுக்கப்பட்ட நம்பர் பாருங்கள், நமக்கு எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஏழுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அது மாதிரி அதே மாதிரி மூணுக்கு நாலுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் தள்ளி. அதுதான் நான் சொல்கிறேன், எப்பயுமே ஒரு நம்பர் தள்ளிங்கிறது ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? இந்த எட்டு மணி ஷோ சொல்கிறது புரியுதுங்களா? எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோ டு எட்டு மணி மாதிரி ஒரு நம்பர் தள்ளி ஆடுறது அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதை நம்ம கணக்கு பண்ணி தான் ஒரு நம்பர் தள்ளி அப்படிங்கிற எதிர்பார்க்குறோம். புரியுதுங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான பெஸ்ட்டான ஐடியாலஜி இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது.
வருதான்னு பாருங்கள். ஏழு மணிக்கு எட்டு, ஏழுக்கு எட்டு, ஏழுக்கு ரெண்டு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஆ அதாவது ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அடுத்து அடுத்து வந்து நமக்கு சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து நாலாம் நம்பருக்கான சாய்ஸ். பட் எனக்கு தெரிஞ்ச நாலாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாலு நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் நாலு நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஏழுக்கு நாலு, நாலுக்கு ஏழுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா ஏழாம் நம்பர், அதாவது மூணாம் நம்பருக்கு நாலு நம்பர் ஒரு நம்பர் தள்ளி, அப்படி இல்லைன்னா மூணுக்கு ஏழுங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம ஒவ்வொரு போர்டும் நம்ம தள்ளி தள்ளி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுக்கு எட்டுன்னு ஒரு போர்டு தள்ளி இருக்கும், நான் மூணுக்கு நாலுங்கிற ஒரு போர்டு தள்ளி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒன்று டு ஒன்றுங்கும் போது உங்களுக்கு இது நாம் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம இது கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், முந்நூற்றி எண்பத்தி எட்டு. சரிங்களா? முந்நூற்றி எண்பத்தெட்டு ஏழ்நூற்றி முப்பத்தி மூணுக்கு நமக்கு எக்ஸாக்ட் மேட்ச். சரிங்களா? அதனால தான் நம்ம எப்படி கொடுக்குறோம். ஒன்று டு ஒன்று தள்ளி கொடுக்குறாங்க அப்படின்னா இதுதான் கொடுப்பாங்க. இது கொடுக்குறக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அப்போ மூணுக்கு எட்டு, சரிங்களா, எட்டுக்கு நாலு, புரியுதுங்களா? அந்த மெத்தடு நம்ம அப்படியே கொடுக்குறோம். அதே மெத்தடில் நமக்கு ஆடுறதுக்கு நிறைய சாய் சான்சஸ் கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக வந்து ஒன்று டு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதுதான் வந்து எப்போயுமே பெனிஃபிட்டாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே அது அப்படியே உங்களுக்கு அப்படியே பாஸ் ஆயிரும். அந்த மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த ட்ராவும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இதில் வந்து சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர் மூணுக்கு ஆறுங்கிறது எனக்கு எக்ஸாக்ட் மேட்சிங்காக இருக்கும். எனக்கு அதனால தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? எனக்கு எப்படி இப்படி பார்த்தாலும் இது மேட்ச் ஆயிருந்தா எனக்கு தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லிட்டு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன பார்க்கணும்னா ஜீரோ ஜீரோவும் நமக்கு இங்கே கொஞ்சம் பெனிஃபிட் பெனிஃபிட்டாக தான் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். முந்நூற்றி எண்பத்தி எட்டுக்கு நமக்கு இது எக்ஸாக்ட் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்தால் எடுத்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பருங்க மேட்ச் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர் ஆல் போர்டில். சரிங்களா? ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு எட்டுங்கிற ரெண்டு நம்பர், ஆறாம் நம்பர் பெஸ்ட்டு. ஏன் ஆறாம் நம்பர் பெஸ்ட்டாக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு எட்நூற்றி நாற்பத்தாறு இங்கே மேலே என்ன இருக்குது, ஏழ்நூற்றி முப்பத்தி மூணுக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஆறு தான் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதுலேயும் ரொம்ப பெனிஃபிட்டாக வரணும். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.